வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா புழுகு வந்து புழு இல்லை புழுகு இல்லை மண்புழு என்ன அது, ஏதோ ஒரு ஏதோ ஒரு வாம் வந்து கருமம். ஆஹா போயிட்டானுங்களே, நம்மளை சா சாப்பிட்டுருச்சு. இந்த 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 பார்ட்டில் அதை எப்படியாவது சாகடிச்சு கீழே இருக்கிற பெரிய புதையில எடுக்காம விட மாட்டேன். இதுக்காக நம்ம கூட ஒரு நாலு நண்பர்கள் உதவி செய்ய வராங்க. ஓகே, ஒரு கருப்பு சி ரெண்டு கருப்பு ரெண்டு ப்ளூ. ஓகே பார்க்கலாம், இவனுங்களை வச்சாவது உள்ள இருக்கிற புதையில இழுக்க முடியாது. அட பைத்தியம், ஒருத்தன் வெளியே போயிட்டான் ப்ரோ, மெண்டல் பையன். சவுண்டே சுத்தமா வரல. கீழே இவ்வளோ பெரிய புதையல் இருக்குது, ஆனா எடுக்க முடியலையா. ச்சே, இது எப்படியாவது எடுத்துடலான்னு பார்த்தா ஓ சவுண்ட் ரொம்ப கம்மியாயிட்டு. சவுண்டை மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம் போதும்னு நினைக்கிறேன். ஓகே வாங்க, இப்போ துருப்பிடிச்ச கோடாரி தான் நம்ம கிட்ட இருக்குது. கல்லை பொறுக்கிக்குவோம். அப்படியே ஹோல்டு ஹோல்ட் பண்ணி அழுத்தி பிடிச்சிருந்தா அப்படியே தோண்டினே இருக்கிற மாதிரி கொடுக்க மாட்டானுங்களா? மவுஸ் எல்லாம் என்னால ஆகிறது. அண்டா
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
மூணு கல் பொறுக்கி வச்சுக்கிறேன். போடு போடு. இன்னைக்கு போகிறோம் கீழே அந்த பெரிய புதையல தட்டுறோம், தூக்குறோம். எங்க போயிட்டானுங்க? எனர்ஜி இருக்குது இல்லை, போடுறா போடு. ஆ கல். ஆஹா போச்சு. ஹெல்த் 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 எனர்ஜி எல்லாம் காலி. தலைவன் ஸ்டாமினா லெவல் ஒன் லெவல் ஒன் பத்து டாலர் இருக்குது. ஜெட் பேக் ஒதுக்கி ஜெட் பேக் தேவையில்ல பாய். இதில் வேற இது ஒரு பக்கு ஃப்ரெண்ட்ஸ். தொலை ஒரு நாள் ஒன்று கேக்கை சாப்பிட்டு அப்புறம் பொருளை விட்டுவிடு.
A few moments later.
எல்லாத்தையும் ஃபுல் பண்ண சாப்பிட்டு வித்துட்டு ஓகே பதிமூணு டாலர் பண்ண முடியாதா? பதினாறு நாள் டே ஒன்று. ஏன் மேலே நிற்கிறான்? கீழே வாத்தலை. முற்றத்தெல்லாம் உடச்சு விட்டாதான் ப்ரோ ஈஸியாக மேலே போயிட்டு ஆப்பிள் கல் கோல் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். எல்லாருக்குமே கிடைக்கும் போல, அனைவருக்கும் கிடைக்கும் நினைக்கிறேன். கல்லெல்லாம் பொறிக்கலாம். பத்து கல் எடுத்துட்டேன். ஐயோ போடு கொய்யால. ஏய் என்ன எதுவும் நிக்கலையா? நானு அடப்பாவி அடப்பாவி எல்லாத்தையும் வித்துட்டு வந்தேனாடா. பதினாலு பொருளுக்கு ராத்திரி கிழிச்சு கிழிச்சு ஆயிடுச்சா?
ஏறு ஏறு ஏறு. அப்பா ஒரு காசு டெலப்போட்டு போயிட்டானு போல. சூப்பர். இருபத்தி மூணு எனர்ஜி கொஞ்சம் பண்ணியாச்சு. சவல் மட்டும் லெவல் டூ, மீதி எல்லாம் லெவல் ஒன்று. அப்படியே இன்ஸ்டண்ட்டாக போகிறதுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. என்னடா சுரங்கம்னு வந்து வச்சுக்கிறாங்க, மேலே போயிட்டு வரானு. சரி, நம்ம எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு காசு நிறைய சேர்த்தி, எலும்பு தான் நிறைய காசுன்னு நினைக்கிறேன். எலும்பு இந்த சார்கோலை இதெல்லாம் மட்டும் எடுக்கலாம். கல்லெல்லாம் இரும்பு. ஆஹா, இன்வென்ட்ரி ஃபுல்லு. தலைவர்கள் நோண்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. மேலே போய் வித்துட்டு சவலை முடிஞ்சு அப்கிரேட் பண்ண முடியுதான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். நாலே நாலு காசு தான் இது. ஓகே, நூற்றி முப்பது தெரிக்க போடு. சவல் லெவல் டூ இல்லை level three. Back pack, jet pack எல்லாத்தையும் அப்கிரேட் பண்ணிட்டேன். ஓகே, எல்லாத்தையும் அப்கிரேட் பண்ணியாச்சு. லெவல் பார்த்தீங்களா? இது சவல் பார்த்தீங்களா? நல்லா நெருப்பு மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் காஸ்ட்லியான பொருள் இந்த எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். கல்லை எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறதுக்கு பதில் எலும்புகளை எடுத்துகிட்டு போனால் நம்மளுக்கு கொஞ்சம் லாபம்.
Day two.
Full பண்ணிட்டேன்டா எல்லாத்தையும். கூல்ட்ரிங்க்ஸு, ஜூஸு கீஸு, ஆப்பிள் கீப்பிள் எல்லாத்தையும் குடிச்சு ஃபுல் பண்ணிட்டேன் ப்ரோ. பார்த்துருவோம் வாங்க. கீழே போகலாம் கேள்வி. ஆ வந்துட்டானுங்க. ஓகே. ஆஹா, ஜாம்பிஸு போடு. இந்த எப்படி சென்டரில் வந்தாங்க? ஐயா, ஆஹா, ஓட்ட.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஆஹா, ரிவ்யூ பண்ணுமே. அட்டா, எத்தனை பேர் இருந்தாலே சாகரண்டே. சை, ரிவ்யூ பண்ணுவாப்லையா? இவர் செத்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன் நம்ம ஆளு. சே, இந்த தடவையாவது யாராவது நல்ல ஆட்கள் வந்தானுங்கன்னா போயிட்டானுங்க. ரெண்டு பேர் நாலு பேரா போனாதானே டப்பு டப்புன்னு நோண்ட முடியும். வா ப்ரோ போலாம். ஓகே போடுங்க. ஐயால நாலு பேர் இப்போ.
குருநாதர் ஐயா.
பெரிய கை நாலு பேர் போயிட்டு உள்ளே போய் நோண்டுறோம், புதையல எடுக்கிறோம்.
Many months later.
தனிக்காட்டு ராசா ராசா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு அந்த பெரிய ஆ பெரிய புதையல் வந்துரும்னு நினைக்கிறேன். அந்த ஒருத்தியும் மென்டல் மாதிரி போயிட்டு இருக்கிறா வெளியே. கொஞ்சம் தான் சப்போர்ட்டிங் ரோல். ஓ இருக்கா ப்ரோ, சாரிக்கா தெரியாம போடு, அப்கிரேட் பண்ணு. ஐயா ஐயா ஜெட் பேக் அப்கிரேட் பண்ணிட்டுக்கிறா ப்ரோ. மெண்டல் மெண்டல் இந்த மாதிரி மென்டல் வச்சு நீ என்னதான் பண்ண, அவ்வளோதானே அப்கிரேட் பண்ணும். என்னம்மா நீங்கள் ஏம்மா நோண்டுறதுக்கு போன இடம் இடம் ரெடி. இந்த கோல்டை எல்லாம் எடுத்துக்கொள்வோம். இந்த கூர்ப்புக்கு நேராக இது ஓட்டை. ஓகே எலும்பு.
Run. Six and a half hours later.
Okay எவ்வளோ தூரம்டா போனோம், எடுத்துட்டு வந்துடுறேன். யானை எட்டாயிரம் காசு போடு ப்ரோ. மொரட்டு மொரட்டு பீஸ், முக்கா பீஸ். இந்த சில்வர்லாம் எடுக்கணும். அதிசய அதிசய பொருட்களை மட்டும் எடுத்துக்கலாம். எங்கேருந்து தான் வரானு. ஆஹா வந்து நிற்கிறானே. எடுத்தாச்சு, ஃபைனல். காசு காசு என்ன பண்ணுறது? புதையல எடுப்போமா? ஆயிரம் டாலர் வேணும். யா.
Tomorrow.
Full மேலே போய் அந்த புழுவும் வரல. ஆஹா, ஆறாயிரம் தான் வந்துச்சா? சி, ஆறுநூறு தான் வந்துக்குது. ஆயிரத்துக்கு மேலே வேணுமாடா? ஆயிரம் மீட்டருக்கு ஓகே, நோண்ட ஆரம்பிச்சிட்டிங்களா? சூப்பர், போட்டு வரேன். சீக்கிரம் முடிக்கலாம் கேமை. எவ்வளோடா மீட்டர் வச்சுக்கிறானு பைத்தியக்காரன். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு கீழே அதுதான் புதையல் இருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்து எஸ்கேப் ஆக வேண்டியது தான் போல. வெடிகுண்டு இது இருந்தால் போட்டு ஒடிச்சு விடலாம். ஆனால் இங்கெல்லாம் எதுவும் இல்லையே. எவ்வளோடா ஆழம் நோண்டுறது? டேய், அப்கிரேட் பண்ணி விடுமா சவலை. ஓகே, ஐயா வேற கலர்ல மாறிடுச்சு. ஐயனா இவ்வளோ தூரம் வந்து இந்த உதவாத இதுக்கு தான் வந்தேன். இவ்வளோ தூரம் வந்து எலும்பு, இந்த கோழி கால். ஓ, என்ன ப்ரோ இது? ஓ, இது வேற கலர் இடமா? ரைட்ரா. மேலே ஹெல்த்தெல்லாம் போச்சு. கேட்க சாப்பிட்டா தான் கலர் வரும். தொண்ணூறு தான் இப்போ போயிட்டு நூற்றி பதினஞ்சு. ஐயா வேற வெறும் நூற்றி பதினஞ்சு டாலர்ஸ் தான் இருக்கு. ஆ போங்க மேடம், நான் வந்துட்டேன். இந்த இடம் தான், இந்த இடம் தான் த்ரில்லிங்கான இடம். ஆ அந்த சவலுக்கு ஏற்ற மாதிரி கலரும் மாறிக்குது போல. கருமம். சார்கோலா. கடைசியாக ரெண்டாயிரம் மீட்டரோட நிப்பாட்ட போகிறேன் நான். இதுக்கு மேலே முடியாது. ஒரு மணி நேரமாக தோணுக்கிறேன், ஒரு கிளவும் இல்லை. சரி, மெசேஜ் ஏதோ வந்துக்குது, ஒரு மெசேஜ், அதை கூட பார்க்க முடியல. ப்ரோ இதெல்லாம் கொஞ்சம் கடினமாக இருக்குது ப்ரோ தோன்றது. ஐயால என்னது இதெல்லாம் கொஞ்சம் நிறைய தேவைப்படுது.
கீழே ஜாம்பிஸ் இருக்கு. கிட்ட வந்துட்டேன்னு நினைக்கிறேன். லைட் லைட்டாக சவுண்ட் கேட்குது, பார்ப்போம். கிட்ட வந்தாலும் வரலாலும் எவ்வளோதான்டா, எவ்வளோடா நோண்டுறது? நானும் நோண்டினே இருக்கிறேன். ஆ இவ்வளோ நேரம் நோண்டி வேஸ்ட். இது ஒரு மொக்க கேம் ப்ரோ, இது எவனும் விளையாடாதீங்க. ஒரு மணி நேரம் இதை நோண்டி ஒரு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. எதுவுமே கிடைக்கல இங்கே நோண்டி. எத்தனாயிரம் மீட்டர் தான் இருக்கு. இதுங்க என்ன மெசேஜ்? எதுவுமே இல்லை, சும்மா. ஓகே ப்ரோ, இது சும்மா வேஸ்ட். இது இதுக்கு பதிலாக அந்த நைன்டி நைன் டேஸ் ஃபாரஸ்ட் அந்த கேம் விளையாடலாம். ஓகே, இது சும்மா டம்மி பாபா, ஒன்றுமே இல்லை. ஓகே.